Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பத்தொம்போதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். குடும்பத்தில் சந்தோஷம், அனுகூலம், தெய்வ மார்க்க பயணங்கள், தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் அல்லது குடும்பத்தை சார்ந்தவர்கள் பயணங்களுக்கு தயாராக இருக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. இரத்த பந்த உறவுகளுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான காலகட்டமும் சந்தோஷமும் ஒன்று சேரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வார்த்தைகளில் மட்டும் கவனம். வண்டி வாகனத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய நாள். பயணங்களை கடைசி நேரத்தில் அறிபறியாக ஓடுவது எந்த விதத்தில் நியாயம். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுங்கள். குடும்பத்தில் சிறு குழப்பம் ஏற்படக்கூடிய நாள். குடும்பத்தில் விட்டு கொடுக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். குடும்பத்தில் வாக்குவாதம் தயவுசெய்து இன்று வைத்து கொண்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். குடும்ப உறவுகளில் அதீத கவனமாக இருப்பதும் முக்கியம். துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியத்திற்கும் அவர் மனம் வருத்தப்படாமல் இருக்குமாறு நடந்து கொள்வதும் கடகத்திற்கு முக்கியம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் பிள்ளைகள் விஷயமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் பயணங்கள் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். வாகனத்தில் மாற்றங்கள் ஏதாவது விரும்பினால் செய்து கொள்வதும் மனம் விட்டு தெய்வீக வழிபாடுகளுக்கு செல்வதும் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய அற்புதமான ராசிக்காரர்கள்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெற்றோர் பெரியோருடைய அனுகூலம் பெரிய அளவுக்கு அவர்களுக்கு ஏற்றம், குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்ற அமைப்பு கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். பயணங்கள் சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். தடைகளாக இருந்த சகல விதத்திலும் கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி. அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். புது உறவுகளுக்கு அனுகூலங்கள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயம் ஓய்வு நாளாக இருந்தாலும் அனுகூலத்தை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது சார்ந்த பயணமோ அது சார்ந்த பேச்சுவார்த்தையோ எடுத்துக்கொள்வது சகல விதத்தில் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் இருந்த தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம், சந்தோஷம், ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் சிறு சிறு தடைகள் சந்திராஷ்டிரம் இருப்பதனால் காணப்படலாம். கண்டிப்பாக குடும்பத்திற்கு தேவையான விஷயம், அனுகூலத்திற்கு உண்டான விஷயத்தை சரி செய்து கொள்வது ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றங்கள் காணப்படும். குடும்பத்தில் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம் என்பது மகர ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பும் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வதும் குடும்பத்தில் பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வதும் நன்மையான சூழ்நிலையை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் செய்து முடிப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ப இழுபறியாக இருந்த அமைப்பு மாறக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பாராமுகமாக இல்லாமல் மனமிட்டு பேசுங்கள். உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் எதற்காக இவ்வளோ கோபம், இவ்வளோ தேவையில்லாமல் ஆற்றாமை என்பதை யோசித்து கொள்ளுங்கள். எல்லாவற்றிலும் பேச்சுவார்த்தையால் சரி செய்து கொள்ளலாம். தொழில் சார்ந்த விஷயம் பயணம் வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.